ஸ்தோத்திரங்க ஸ்தோத்திரப்பா. இந்த தினத்தில் இந்த வசனத்தை தியானித்து உங்களோடு பேசும்படி உதவி செய்த தகப்பனுக்கு நன்றி. சங்கீத புத்தகம் நூற்றி இருபத்தொன்னுலேருந்து உங்களுக்கு வாசிக்கேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றில் ரெண்டாவது அதிகாரத்துலேருந்து உங்களுக்கு வாசிக்கேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ள விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறார், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கார். ஏசப்பா என்ன இந்த வசனத்தின் மூலம் என்ன பேசுனாருன்னா, நம்மளை கா காத்து காப்பாராம். போவேலையும் வரையிலையும் காத்துக்கொள்வேன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமான பிதா சொல்கிறார் ஏசப்பா. உன்னை காப்பேன் காப்பேன் என்று இந்த வசனம் மூலம் பேசுகிறார். இதோ அவர் உன்னை கா காத்துக்கொள்வேன் என்று சொல்கிறார். நீங்கள் எல்லோரும் ஏசப்பா நம்மளை பாதுகாத்து கொள்வார் என்று விசுவாசத்தோடு இருங்க. அந்த ஜெபத்து மூலம் காப்பார் காப்பார் என்று சொல்லுதார் ஏசப்பா. காத்து கொள்ளுவார். நீங்கள் போவேலையும் வரையிலையும் கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுவார். நீங்கள் வேலைக்கு போவேலையும் கண்மணி போல பாதுகாத்து கொள்வார். என்ன செய்தாலும் கூட இருப்பேன் என்று சொல்லுதார். உங்கள் வலது புறத்தில் வீட்டு வீழ்ச்சிருப்பேன் என்று சொல்லுதார். உறங்காமல் தூங்காமல் பாதுகாத்து கொள்வேன் என்று சொல்லுதார் ஏசப்பா. இந்த செபத்தை கே கேட்டதுக்கு நன்றி. இந்த செபத்து மூலம் பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.